Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரோட்டு கடை சிக்கன் 65 பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரியே ஒரு சூப்பரான மொறு மொறு 65 தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது சிக்கன் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து சிக்கன் 65 மசாலா வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஆஃப் லெமன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம 65 மசாலா சேர்த்துறதுனால உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சால்ட்டு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கலருக்கு கலர் பொடி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க சிக்கன் வந்து நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கனை போட்டோன்னே பரட்ட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு மசாலா எதுவுமே பிரியாமல் இருக்குது. அவ்வளோதான். இப்போ மீதி இருக்க சிக்கனையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லா சிக்கனுமே ஃப்ரை பண்ணியாச்சு, எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ரோட்டு கடை 65 ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.